நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். 2.5 சென்ட் இடத்தோட மொத்த விலையே 1,90,000 தாங்க. மின்சார வசதி, குடிநீர் வசதின்னு அனைத்தும் நியர்லியே இருக்குங்க. இந்த இடம் ஈரோடு மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் ஈரோடு மாவட்டமில் நம்பியூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும், குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும், கெட்டி செவியூருக்கு நியரில் கெட்டி செவியூர் பஸ் ஸ்டாப்பில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 2.5 சென்ட் இருக்குது. இது மேற்கு பார்த்த இடம். இந்த இடத்தோட மொத்த விலை 1,90,000ங்க. இந்த இடத்திற்கு மின்சார வசதி, குடிநீர் வசதின்னு அனைத்து அடிப்படை வசதிகளும் இருக்குங்க. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்தோட மொத்த விலையே பார்த்தீங்கன்னா 1,90,000 தாங்க. அதாவது ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்கன்னா வெறும் 76,000 தாங்க வருது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we?